ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் அண்ணு இல்லிக்கலாம் மண்ணு அப்பாவ சொன்ன பொங்கடா வெண்ணீசுக்கு அண்ண இல்லிக்கெல்லாம் மண்ணு அப்பாவ சொன்ன பொங்கடா வெண்ணு அத்தங்கடா கொடிய தோடங்கடா வெளிய அண்ணன் பட்டம் சிட்டு நாங்க அடிக்க மட்டும் வெட்டு நாங்க அடிக்க மட்டும் வெட்டு காலை நேரம் ஏயம் எங்க அண்ணன் அடுத்த சீயம் போட்டி வச்சு பாரு தெரிவி கேட்கிறது யாரு வாவில் சுட்டு அண்ணன் இல்லிக்கெல்லாம் அண்ணன் அப்பவே சொன்ன வாங்கடா வெண்ணா மக்களுக்கு காட்டும் மக்களுக்கு சேவை செய்ய நாட்டு செய்ய தேவை அண்ணனோட கூட்டம் அப்பறம் தான் காட்டும் அண்ணனோட பாட்ட மக்கள் எல்லாம் கேட்டு ஓடு வாங்க ஒட்டு அடுத்த செய்யமுன்னு காட்டு அண்ண அடுத்த செய்யமுன்னு காட்டு வதில்சுட்டு அண்ணு வில்லிக்கெல்லாம் அண்ணே அப்பமே சொன்னே ஒங்கடா வெண்ணு வதிசுட்டு அண்ணே வில்லிக்கெல்லாம் அண்ணே அப்பவே சொன்ன ஒங்கடா வெண்ணு